இந்து சமயம் ஒரு போலியான சமயம். ஆனால் இஸ்லாம் இறைவன் இருப்பதை உருவமற்றதாக அதை நம்புகிறது. புராணங்களையும் இதிகாசங்களையும் வேதங்களையும் புராணங்களையும் இதிகாசங்களையும் மையமாக வைத்து கற்பனையாக இந்த காவியங்களை இதிகாசங்களை செய்தவர்கள் இந்துக்கள். யார் அவர்கள்? அந்த மதம் இந்து சமயம். எல்லாமே பொய், போலித்தனமானது. இல்லாத சாதியை கற்பித்தது. இவன் பறையன், அவன் பல்லன், இவன் ஆதி திராவிடன் என்று வகைப்படுத்தியது இந்து மதம். பேதத்தை உண்டாக்கியது. பேதம், நீயும் நானும் ஒன்றல்ல என்று. எல்லா கடவுளுமே கற்பனை கடவுள்கள். ராமன் ராமாயணத்தில் வருவது ஒரு கற்பனை பாத்திரம். கிருஷ்ணன் மகாபாரதத்தில் வரக்கூடிய ஒரு கற்பனை பாத்திரம். முருகனோ விநாயகரோ வள்ளியோ தெய்வ யானையோ அல்லது காளியோ எல்லாமே கற்பனை பாத்திரங்கள். அதுதான் போலியாக இருக்கிறது. இஸ்லாமை நம்பலாம், கடவுள் இருப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். அது ஒரு நம்பிக்கை. இறைவன் எப்படி இருப்பார்? உருவமற்றதாக இருப்பார். அப்படி ஒரு நம்பிக்கை. ஆனால் இந்து மதம் அப்படியல்ல. அது கற்களையும் கல்லால் செய்யப்பட்ட உருவங்களுக்கும் பெயர் கொடுத்து இது சிவன், இது கிருஷ்ணன், இது ஒரு ஒரு கடவுள் பெயரையும் அவர்கள் சொல்வார்கள். அதெல்லாம் போலித்தனமானது. உண்மையில் அப்படி ஒன்று இருக்கிறதா என்றால் இல்லை, கடவுளே இல்லை. இதை நான் மட்டும் சொல்லவில்லை, பௌத்தம் மட்டும் சொல்லவில்லை, சமணம் மட்டும் சொல்லவில்லை, எல்லா நாத்திகர்களும் இதை நம்பவில்லை. இருப்பதைத்தானே நம்ப முடியும், இல்லாததை எப்படி நம்ப முடியும்? அதனால் இந்து மதம் ஒரு போலியான மதம் என்று என்னால் நிச்சயமாக நிரூபிக்க முடியும். காற்று, நீ சொல்லுகின்ற இறைவனை காற்று என்றால் காட்ட மாட்டார்கள். ஏனென்றால் உருவமற்றவர்கள். உருவமற்ற அப்படி ஏன் ஐயா அவங்க நீங்கள் எல்லாம் அந்த கல்லையை உருவத்தாக கொடுத்து இது கடவுள் அது கடவுள் என்று சொல்கிறார்களே? ஏனென்றால் கல்லுக்குள்ளே இருக்கிறார் இறைவன். எல்லா கல்லும் தான் இருக்கிறது, செங்கல்லும் இருக்கிறது, பாறையும் இருக்கிறது. எங்கே பார்த்தாலும் நிலவில் போனால் கூட பாறை இருக்கிறது. அதையே நீ ஏன் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறீர்கள்? எதற்காக எல்லோரையும் அந்த கோவிலுக்கு உள்ளே அனுமதிப்பில்லை?
கருவறைக்குள் போவதில்லை. நான் கருவறைக்குள் போவே மாட்டேன். அவர்கள் கொடுக்கின்ற எதையும் வாங்க மாட்டேன். ஏனென்றால் எனக்கு அவன் நம்பிக்கை இல்லை. பொய்யான மதத்தை பொய்யாக பரப்புகிறவர்கள் இவர்கள், இந்த இந்துக்கள், இந்து ஆச்சாரியர்கள், இந்து மதத்தை பின்பற்றுபவர்கள். மீன் சாப்பிடுவார்கள், கொன்று பயனில்லை. ஆட்டை வெட்டி சாப்பிடுவார்கள், பயமில்லை. அது எல்லாம் சரிதான். இந்து மதத்தில் எல்லாம் சரிதான். எல்லா சாதியையும் இவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவர்கள் ஏற்றுவிக்கப்பட்ட படிக்கக்கூடாது என்றார்கள், பேசக்கூடாது என்றார்கள், நீ இந்த தெரு வழியாக போகக்கூடாது, அந்த குளத்தில் குளிக்கக்கூடாது, தண்ணீர் எடுக்கக்கூடாது, இப்படித்தான் இவர்கள் சொல்லி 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 இழிவுபடுத்தினார்கள். தன்னுடைய சக மனிதர்களை இழிவுபடுத்தினார்கள் இந்த இந்து மதம். அதை பின்பற்றக்கூடிய அனைத்து ஆச்சாரியர்களும், அவர் யாரா பக்தர்களாக இருந்தாலும் சரி, அதனால் அனைத்துமே யாரெல்லாம் தன்னை இந்துக்கள் என்று அடையாளப்படுத்திக் கொள்கிறார்களோ அவர்களெல்லாம் போலியானவர்கள், பொய்யானவற்றை அவர்கள் நம்புகிறவர்கள். அதுதான் என்னுடைய கருத்து.